Aadhesh ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று 20/2/2004 மாசி மாதம் 8ஆம் தேதி. இன்றைக்கி நம்ம வந்து ராசி பலன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி mesham முதலான meenam வரைக்கும் நம்ம இன்றைக்கி ராசி பலன் பார்க்க போகிறோம். ஸோ mesham முதல் meenam வரை இன்றைக்கி என்னென்ன ராசிக்காரருக்கு என்னென்ன பலன்றதை பார்க்கலாம். mesham ராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நிறைய விஷயங்களை இன்றைக்கி வந்து பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு தடங்கள் ஏற்பட்டாலும் ஆனால் ஒரு ஆஃப்டர்நூன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான நாள். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி, அதை உங்கள் ராசி அதிபதி வந்து உச்சம் பெற்று இருக்கார். அப்போ உச்சம் பெற்று இருக்கும்போது அவருக்கு வந்து பலம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து சிறு தடங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு ஒரு பிற்பாதியில் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைய தினமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ என்னென்னா நம்ம அதாவது இந்த mesham ராசிக்காரங்கள் வந்து நார்மலாகவே கோபம் அதிகமாக வரக்கூடிய ஆட்கள்ன்றதுனால பேசுகிற விதங்களில் வந்து நம்ம வீட்டில் பேசுகிறத கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். மற்றவங்கள்ட்ட பழகிற விஷயங்கள்லையும் சரி, நம்ம வந்து அதை பார்த்து பேசினாலே வந்து பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட கொஞ்சம் இணக்கமாக போனீங்கன்னா அதன் மூலயமா வருமானங்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இந்த ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், செவ்வாய் வந்து நீங்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு உச்சமாக இருக்கிறதுனால அதை நீங்கள் நல்ல வழியில் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் நல்லாயிருக்கும். ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சில தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து மகரத்தில் இருக்கார். அதாவது எப்படின்னா அவர் வந்து நல்ல ஒரு செவ்வாயோடு இருக்கிற சூழ்நிலையில் சில சில விஷயங்கள் தடைப்பட்டாலும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். சுக்கிரன் வந்து சனி பகவானுக்கு நட்பு கிரகம் என்பதால் அவர் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கார். அதனால் என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து இன்றைக்கி நிறைய ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் என்னன்னாக்கா குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்து கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பொறுப்பாக நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் நிறையா நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அதாவது எப்படின்னாக்கா நாளைக்கு ஒரு விஷயம் பண்ணணும், சுப நிகழ்ச்சி பண்ணணும், இல்லை ஏதோ ஒரு விஷயங்களுக்காக இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் அந்த சிரத்தை எடுத்து ஓடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, வேலை சார்ந்த விஷயங்களும் சரி, சிறந்த ஒரு நாளாக இருக்கும். அதாவது எப்படின்னாக்கா அரசாங்க ரீதியான சில விஷயங்களில் உங்களுக்கு ஒரு அனுகூலங்கள் கிடைக்கும். அதாவது டாக்குமெண்டேஷனு, மற்ற விஷயங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, லேண்டு, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது அதன் மூலயமா ஒரு சிறந்த ஒரு அனுகூலம் கிடைக்கும். அது என்னன்னாக்கா நீங்கள் ஒரு லேண்டு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அதன் மூலயமா வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட பிறந்தவங்க இல்லை வந்து சகோதர சகோதரிகள் மூலயமா சில அனுகூலங்கள் ஏற்படும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா ஒரு க்ரோத்தில் இருக்கும். ஸோ வந்து மிதுனராசி நேயர்களுக்கு வந்து இன்றைக்கி நாள் மிகவும் அருமையாக இருக்குது. கடகராசி நேயர்களே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறு சிறு குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும் மனசில். என்னடா அது நம்ம விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் எடுத்து பண்ணுறோம், ஆனால் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வரும். ஸோ ஆஃபீஸும் சரி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, சில சில வந்து தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா டென்ஷன்லேயே ஒர்க் பண்ணுற ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு அந்த மைண்ட் செட்டப்பு, ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி அஷ்டம சனி நடக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு டென்ஷன்லேயே போயிட்டுருப்பீங்க. எப்படா முடியும் அஷ்டம சனின்ற மாதிரி தான் எல்லாருமே இருக்கீங்க இப்போ. ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் அதை நிதானத்தோடும் சில விஷயங்களை எடுத்து பண்ணக்கூடிய நாள் இன்னைக்கு. அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் நல்ல வழியில் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு அனுகூலமான நாள். சிம்மராசி நேயர்களே, ஸோ எங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சில உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா அதை வந்து விட்டுறக்கூடாது. நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வரும்போது இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டிங்கன்னா அது பெரிய விஷயங்களாக, அதாவது பூதாகரமாக வெடிக்கிறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்படின்னா நீங்கள் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். அதை வந்து நீங்கள் அதை அலட்சியமாக விடக்கூடாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் தொழில் சார்ந்த சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு அனுகூலமான இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை நடத்துகிறவங்க, அதாவது கம்பெனி ரன் பண்ணுறவங்க, அந்த அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். அதாவது எப்படின்னா சில இடத்துங்கள பெண்டிங்காக இருந்த சில அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து வரும். ஸோ அந்த அந்த அமௌண்ட் வரும்போது உங்களுக்கு ஒரு எம்ப்ளாயீஸ்க்கு நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, இதை பண்ணலாம் அப்படி பண்ணலான்றதெல்லாம், அதெல்லாம் இன்றைக்கி வந்து நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
கன்னிராசி நேயர்களே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறந்த நாள் தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி குரு பகவான் வந்து உங்களை நெருங்கிட்டு இருக்காரு. உங்கள் பார்வை வந்து அவர் மேலே படப்போகுது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஏற்றமான நாளாக தான் இருக்கும். ஏன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து முன்னேற்றமான நாள் இப்போ நெருங்கிட்டு இருக்குது. அதனால் வந்து அதை நல்ல வழியில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கம்பெனி விஷயங்களும் சரி, வேலை சார்ந்த விஷயங்களும் சரி, நீங்கள் அதுக்குண்டான அனுகூலம் கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு சார்ந்த சில வேலை விஷயங்களில் கூட உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். யார் மூலயமாவது வந்து வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான மேக்கு அப்புறம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த விஷயங்களை இன்றைக்கே சில விஷயங்கள் வந்து அந்த பேசக்கூடிய விஷயங்களாக இன்றைக்கி இருக்கும். ஸோ அந்த அந்த நிகழ்ச்சிகள்லாம் இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது உங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகவும் அனுகூல நாள் தான். துலாம் ராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் கணவன் மனைவியில் கொஞ்சம் இணக்கம் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா மிகவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஒரு ஈகோ பார்க்காம நீங்களும் அவரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்றைக்கி குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். மற்றபடி வந்து நீங்கள் வெளியில் தொழில் சார்ந்த விஷயங்கள் இல்லை வேலை சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏதோ ஒன்று நீங்கள் வந்து ஒரு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு விஷயங்கள், கோயில் ஒரு விசேஷம், ஒரு பூஜை, இல்லை யாருக்காவது ஒரு வந்து அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அந்தக்கான சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். கோயில் சார்ந்த சில தர்ம காரியங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குது இன்றைக்கி. அதனால் அது நல்ல விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணும்போது சில நல்ல அனுகூலங்கள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் சிறந்த நாள் என்று. விருச்சிக ராசி நேயர்களே, ஸோ ஆல்ரெடி நீங்கள் நிறைய ப்ராப்ளத்தில் இருந்தாலும் இன்று உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாள். அதாவது எப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையா இருக்கும். விருச்சிக ராசி நேயரை கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்பு பிரச்சனை தாங்க அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. மன உளைச்சல் அதிகம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் அனுகூலமான நாளாக இருக்கும். அது கொஞ்சம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு. ஸோ பெட்டர் இன்றைக்கி அப்படி கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு இருக்கும். நீங்கள் மருந்துகள் ரெகுலராக எடுக்க எடுக்க அந்த விஷயங்கள் சரியாகும். மெடிடேஷன் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஸோ இதை வந்து சில மனம் சார்ந்த பிரச்சனைகள் தான் உங்களுக்கு அதிகம் வரும். ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னா மெடிடேஷன் பண்ணுறது மிக மிக நல்லது. அது இல்லாமல் தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல அனுகூலம் கிடைக்கும். அதாவது அதாவது எப்படின்னா இந்த எலக்ட்ரானிக் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மற்ற தொழில் சார்ந்த அதாவது கமிஷன் வாங்குறவங்க, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான நாளாக உங்களுக்கு இருக்கும்.
தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில சில சப்போர்ட் வந்து வெளியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஸ் ரீதியாகவும் சரி, மற்ற விஷயங்கள் ஏதோ ஒரு சப்போர்ட்டை நீங்கள் வந்து வெளியிலேருந்து எதிர்பார்ப்பீங்க, நமக்கு எதாவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு. ஸோ அது யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க இன்றைக்கி வந்து சூழ்நிலை. ஸோ ஹெல்ப் பண்ணும்போது அதை நீங்கள் வந்து ஒரு பூஸ்ட் பண்ணி மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அது வந்து அது இன்றைக்கி யாராவது அந்த ஹெல்ப் பண்ணுற சூழ்நிலை அதை நல்ல வழியில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் சிறு சிறு கணவன் மனைவி கூட ஒரு சிறு பிணக்கங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா, அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, இல்லை அவாய்ட் பண்ணிட்டாலே கொஞ்சம் அப்புறம் பேச்சு தள்ளி போட்டாலே அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். இந்த இரும்பு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கொஞ்சம் தொழிற்சாலையில் சிறு சிறு பிரச்சனைகள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. லேபர் பிரச்சனை இந்த மாதிரி இதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் பார்த்து கவனமாக கையாண்டுக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி வந்து நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். மகர ராசி நேயர்களே, ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் நல்லா தான் இருக்குது. அந்த டைமை வந்து நல்லபடியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வந்து சனி பகவானோட நட்பு கிரகமான சுக்கிரன் வந்து இப்போ மகரத்தில் தான் இருக்கார். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து தனவரவுகள் அதிகமாக வரக்கூடிய நாள் இந்த மாதமும் சரி, இந்த நாளும் சரி. இந்த நாள் வந்து மிகவும் சிறந்த நாள். அது வெளியிலேருந்தும் சரி, உங்கள் உறவினர்கள் ரீதியாக சரி, அதாவது வெளியில் சில பேருக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வந்து வராமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் இப்போ கேட்டிங்கன்னா யார் மூலியமாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த யார் மூலியமாக இந்த பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி அந்த நாளை வந்து நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க. மிகவும் சிறந்த நாள். கும்பராசி நேயர்களே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடு சார்ந்த சில விஷயங்களை பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது வெளிநாடு போகலாமா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுக்கான பிளான்கள் இன்றைக்கி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ஸோ உங்களை நெருங்கி தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வாய்ப்புகள்லாம் வந்து அந்த இடம் விட்டு இடம் மாறுற ஒரு அமைப்பெல்லாம் வந்து கொடுக்குற அந்த பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கி உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஜென்மசனி நடக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை தவிர்த்து போகிறது நீங்கள் நல்லது. ஏன்னா பிரச்சனைகளை வளர்க்காம நீங்கள் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். கணவன் மனைவி குழந்தைகளுக்குள்ள நீங்கள் ஒற்றுமையை மேக்சிமம் வந்து எந்த பிரச்சனையும் வெளியிலேருந்து நீங்கள் போய், அதாவது மூணாவது மனுஷங்களை சொல்லி ஒரு விஷயங்களை பெருசாக பண்ணாமல் இருந்தாலே இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நாள் மிகவும் சிறந்த நாளாக இருக்கும்.
மீனராசி நேயர்களே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க ராசியிலே வந்து ராகு பகவான் இருக்கார், அது ஆல்ரெடி இருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு. நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க கேட்டால் இந்த பிரச்சனையை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய விரயமாகுது, விரயமாகுது, காசு வருது, அதுக்கு மேலே விரயமாகுது, எல்லாருமே இதை தான் புலம்புறாங்க. ஸோ அப்போ இன்றைக்கி என்ன நீங்கள் பண்ணணும்னா, சில விஷயங்களில் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஏதோ ஒரு தானமோ தர்மமோ. நான் இதை அடிக்கடி நான் மீனராசிக்காரர்களுக்கு இதான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் இந்த ஏழரை சனி காலங்களில் தான தர்மங்கள் பண்ணும்போது ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். அதை நீங்கள் இன்றைக்கி யாருக்காவது செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதை வந்து நீங்கள் நல்லபடியாக பண்ணீங்கன்னா இன்றைக்கி ஒரு அனுகூலமான நாள். உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்களில் ஒரு பிரச்சனைகள் வந்து தடைபடும். அதாவது எப்படின்னா, உங்கள் பாஸ் மூலயமாவோ இல்லை வந்து ஒரு கம்பெனியில் வேறு யார் மூலியமாவோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அது பெருசாகாமல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு விரயசனி போகிறதுனால இந்த வேலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை கொடுக்கும். ஸோ வேலையில் இருக்கும்போதே ஏன்டா வேலையில் இருக்கிறோன்ற மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களும் தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு நாளாக இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும்.